நம்ம ஏற்கனவே சொல்லி இருக்கிறோம், யகூதிகள் தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முதல் தர எதிரிகளாக இருந்தார்கள், நம்ம அறிஞ்சிருக்கிறோம். அந்த எதிரிகளா இருந்தா கூட ரசூலுல்லாஹ் டைரக்டா வருவாங்க. யாரு? யகூதிகள் வருவாங்க, வந்து கிராஸ் பண்ணுவாங்க. வந்து என்ன செய்வாங்க, நம்மள்ட்ட என்னடா நடக்குன்னு பார்த்துட்டே இருப்பாங்க. என்ன தப்பு விடுறாங்க இவங்க, முஸ்லீம்கள்ட்ட என்னமா மிஸ்டேக் இருக்குதா, சஹாபாக்களுடைய நடவடிக்கையில் மிஸ்டேக் இருக்குதா, முகமதுடைய போதனையில ஏதாவது மிஸ்டேக் தெரியுதா, அதை பார்த்து அவரே போய் மடக்கணும்னு காத்துக்கிட்டே இருப்பாங்க. தேடி பிடிச்சிட்டு ஒரு ஆள் என்ன செய்யறாரு, இதுக்குன்னு வர்றாரு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து உங்கள்ட்ட வந்து நான் மடக்க வந்திருக்கிறேன் அப்படின்னு வர்றாரு. என்ன மடக்க வந்திருக்கேன்னு விரட்டி விடணும் அப்படிலாம் சொல்லல, வாங்க உட்காருங்க, என்ன மேட்ரு. அவர் சொல்றாரு, இன்னக்கும் துணத்திதூன ஓ இன்னக்கும் துஷ்ரிகூன, நீங்க அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்க கூடாதுன்னு சொல்றீங்க. ரசூலுல்லாஹ்ட்ட கேட்கிறாரு. ஆர்குமெண்ட்டை எப்படி ரசூலுல்லாஹ் வரவேற்கிறாங்கன்னு பாருங்க, கேள்விகளை எப்படி ரிசீவ் பண்றாங்க, அதுக்கு எவ்வளவு அழகா பதில் சொல்றாங்க, தவறுகளை எப்படி அதை கரெக்ட் பண்றாங்கன்னு பாருங்க. இவர் என்ன சொல்றாரு, அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்க கூடாதுன்னு நீங்க போதிக்கிறீங்க, அல்லாஹ் மட்டும் தான் வணங்கணுங்கிறீங்க, அல்லாஹ்வுடைய இடத்துல யாரையும் வைக்க கூடாது, நபியை வைக்க கூடாது, பெரியார்களை வைக்க கூடாது, மத குருமார்களை வைக்க கூடாது, கல்லு மண்ணு மரம் மட்டை எதையும் வைக்க கூடாதுன்னு சொல்றீங்க, கரெக்ட். இப்படி சொல்ற நீங்களே இணை கற்பிக்கிறீங்களே. அவர் என்ன வர்றாரு, நீங்க வந்து இப்ப நம்ம சொல்றோம்ல வரதட்சணை வாங்கக்கூடாதுன்னு பிரச்சாரம் பண்றோம், நம்ம ஆள் ரெண்டு பேரும் வரதட்சணை வாங்கிட்டான்னு வைங்க, இன்னும் வாங்கக்கூடாது இல்லை வாங்கிட்டார்ல அப்படின்னு கேட்போம்ல. அந்த மாதிரி என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, நம்முடைய செயல்களை வச்சு நம்மளை கொஸ்டின் பண்றது, மடக்கிறது. இணை கற்பிக்க கூடாதுங்கிறத ஆதரிச்சு பேச முடியாது, அது கரெக்ட் தான், அதுக்கு பதில் சொல்ல முடியலன்ற உடனே நம்ம அதுல கொஞ்சம் டவுன் ஆகுறோமா, நம்ம சைடுல ஏதாவது வீக் வருதான்னு பார்த்துக்கிட்டு அதை பிடிச்சி மடக்குவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி உள்ளது. அப்ப என்ன செய்யறாருன்னு கேட்டா, இன்னக்கும் துணத்தி தூண ஓ இன்னக்கும் துசிரிக்கூன, நீங்களும் அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்கிறீங்க, அல்லாஹ்வுக்கு நிகராக மத்தவங்களை கருதுறீங்க அப்படிங்கிறாங்க. என்ன சொல்ற ஆதாரம் சொல்றாரு, தகூலுன, நீங்கள் சொல்கிறீர்கள், முஸ்லிம்களாகிய நீங்கள் சொல்கிறீர்கள், உங்க நபியை பார்த்து சொல்கிறீர்கள், முகமதை பார்த்து சொல்கிறீர்கள், மாஷா அல்லாஹ், ரசூலுல்லாஹ்வும் இருக்கிறாங்க, சஹாபாக்கள் இருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ்ட்ட வந்து இப்படி சொல்லிட்டு சஹாபாக்களை பார்த்து திருப்பி அவன் கேட்கறான், அந்த யகூதி கேட்கிறார், எப்படி நீங்க என்ன சொல்றீங்க, மாஷா அல்லாஹ் வ சொல்றீங்களா இல்லையா? அதாவது சஹாபாக்கள் என்ன செய்வாங்கன்னா, ரசூலுல்லாஹ்ட்ட பேசும் பொழுது ஒரு காரியத்தை ரசூலுல்லாஹ் சொன்னாங்கன்னு வைங்களேன், அது நடந்துருச்சுன்னு வைங்களேன், வந்து என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டா, அல்லாஹ் நினைத்தபடியும் நீங்க நினைத்தபடியும் நடந்து விட்டது. ரசூலுல்லாஹ்ட்ட வந்து முஸ்லிம்கள் பேசுவாங்க, எப்படி பேசுவாங்க, மாஷா அல்லாஹ், அல்லாஹ் நினைத்தபடி நடந்தது, ஓ மா நீங்க நினைச்சபடியும் நடந்தது அப்படின்னு சஹாபாக்கள் சொல்லுவாங்க. ரசூலுல்லாஹ் இதை வந்து சீரியஸா எடுத்துக்கிறாம கண்டுக்கிறாம விட்டுருவாங்க. அது மக்கள் அந்த நம்பிக்கையில சொல்றாங்க, நம்மளையும் அல்லாஹ்வையும் சமமாக்கியா சொல்றாங்க அப்படின்ற ரசூலுல்லாஹ் அதுக்கு என்ன செய்யல, பெரிய ஒரு முக்கியத்துவம் கொடுக்காம அதை கண்டுகொள்ளாம இருந்துட்டாங்க. அப்ப அந்த அவர் கண்டுபிடிச்சு கேட்கிறாரு, நீங்க அல்லாஹ்வுக்கு சமமா யாரையும் வைக்க கூடாதுங்கிறீங்க, அல்லாஹ் நினைச்சதுதான் நடக்க முடியும், நீங்க நினைச்சது எப்படி நடக்கும்? அல்லாஹ் நினைச்சதுபடி நடந்துச்சுன்னு சொன்னா அது Thowheed. அல்லாஹ் நினைத்தபடியும் முகமதை நீங்கள் நினைத்தபடியும் நடந்தது என்று சொன்னால் அதுக்கு பேர் தானே ஷிர்கு.
அதான இணை கற்பித்தலே. எங்களை செய்யக்கூடாதுன்னு நீங்க செய்யறீங்களே, உங்க ஆளுக்கு உங்களை பார்த்து அப்படி பேசுறாங்களே. அவர் கேட்கிறாரு, உங்க உங்க தோழர்கள் வந்து உங்களை பார்த்து என்ன கேட்கிறாங்க? மாஷா அல்லாஹு சித்த, அல்லாஹ் நினைத்தபடி நடந்தது, நீங்க நினைத்த மழை மழை வேணும்னு துவா செய்ய சொல்லுவாங்க. ரசூலுல்லாஹ் மழை பெய்யும், இறைவா மழையை கொண்டு துவா செய்வோம், மழை வந்துடும். சஹாபாக்கள் என்ன சொல்லுவாங்க? வந்து அல்லாஹ் நினைத்தபடி மழை வந்துச்சுன்னா அது பரவாயில்லை. சஹாபாக்கள் எப்படி பேசிடுவாங்கன்னு கேட்டா, அல்லாஹ் நினைத்தபடியும் நீங்க நினைத்தபடி மழை வந்து விட்டதுன்னா அப்ப ரெண்டு பேரும் ஒரே மாதிரி நினைக்கிற மாதிரியும், ரசூல் நினைக்கிறதும் நடந்துருங்கிற மாதிரியும், அல்லாஹ் மாதிரி இவர் நினைக்கிறதுக்கும் பவர் இருக்குங்கிற மாதிரி வருதா இல்லையா? ஆனா ரசூலுல்லாவுக்கு இது கவனிக்காம விட்டது. ஆமா, கரெக்டா தானே சொல்றாங்க, நம்மள கவனிக்காம இருந்திருக்கிறோம். தௌஹீத் இதுல வந்து அந்த அந்த எண்ணம் சஹாபாக்களுக்கு இருக்காது. எந்த எண்ணம்? ரசூலுல்லாஹ் அவங்க என்ன அர்த்தத்துல சொல்லுவாங்க? அல்லாஹ் நினைச்சபடி நடந்துருச்சு, நீங்களும் தான் சொன்னீங்க, அந்த ஒரு சாதாரண ஒரு அர்த்தத்தெல்லாம் சொல்றாங்க. அது கூட வரக்கூடாதான், அந்த டவுட் கூட வரக்கூடாதான். இவன் கேள்வி கேட்டானுன்ற உடனே அதெல்லாம் கிடையாது, நாங்க சொன்னா சரிதான், புடிவாதமும் பிடிக்கல, நீ சொல்ற கரெக்ட் தான்ப்பா அப்படிதான் சொல்லக்கூடாதுங்கிற, இனிமே சொல்லாதீங்க. உடனே சஹாபாக்களை பார்த்து ரசூலுல்லாஹ் எதிரியுடைய விமர்சனத்தில் ஒரு நியாயத்தை ஒத்துக்கிட்டு, இனிமேல் என்னையை பார்த்து நீங்கள் மாஷா அல்லாஹ் சேத்தன்னு சொல்லக்கூடாது, சந்தேகத்தின் சாயல் வரக்கூடாது, மாஷா அல்லாஹ்னு மட்டும் சொல்லுங்க. சும்மா சேத்த பிறகு நீங்கள் நடந்த பிறகு நீங்கள் நினைத்தீங்கன்னு சொல்லுங்க. அல்லாஹ் நாடியது நடந்தது, சும்மா சீத்த பிறகு நீங்களும் அதை நினைத்தீர்கள் என்னை பார்த்து சொல்லு. எப்படி சொல்லக்கூடாது? அல்லாவும் நீங்களும் நினைத்தபடி நடந்ததுன்னு சொல்லிடாத. என்னை பார்த்து நீ பேசுவதாக இருந்தால் எப்படி பேசணும்? அல்லாஹ் நினைத்தது நடந்தது, பிறகு நீங்களும் அதை நினைத்தீர்கள், அப்படித்தான் என்னை பார்த்து நீங்க பேசணும். இவருடைய கேள்வி நியாயம், இவர் கரெக்டா தான் கேட்கிறாரு. பாருங்க, ஒரு எதிரிகளுடைய விமர்ச, ஒரு சக்கரவர்த்தி, ஒரு எதிரி இனம், ரெண்டையும் நீங்க கவனிக்கணும். இந்த இந்த கேள்விக்கு உள்ளாகப்பட்டவர் யாரு? சக்கரவர்த்தி. அவர் ஏத்து யாரு வாயை திறந்தா அந்த சகாபாக்கள் உசுரை கொடுத்து காப்பாத்துவாங்க. அப்படி ஒரு தலைவராக இருக்கக்கூடிய நபிகள் நாயகத்திட்ட வந்து அவங்கள ஒழிக்கிறதே கொள்கையா கொண்ட யகூதி சமுதாயத்தை சேர்ந்த ஒருத்தர் கிராஸ் பண்ணி மக்கள் மத்தியில சபையில வச்சு கேள்வி கேட்டு மடக்க வர்றாரு. அவங்க யாரும் எந்த ஒரு இதுவும் பண்ணவும் இல்லை. அந்த கேள்வியில் இருக்கிற நியாயத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்கிறாங்க. அந்த நியாயத்துக்கு தக்கவாறு தங்களை Thowheedh ல தான் உறுதியா இருந்தாங்களே தவிர நான் கண்டுகொள்ளாம இருந்ததுனால அது நியாயம்னு சொல்ல வரல. நான் கவனிக்க முட்டேன் இப்ப என்னதுக்காக வேண்டி நீ சொல்ற கரெக்ட் தான், அப்படி சொல்லக்கூடாதுதான், இனிமே சொல்ல மாட்டோம் போ. Thowheedh எங்களுக்கு முக்கியம். நாங்க ஒரு கவனிக்காம ஒரு தப்பை விட்டோம்னு சொன்னா அதுக்காக நீ Thowheedh நீ தப்புன்னு சொல்லிடாத, நாங்க இனிமே அந்த வார்த்தையை சொல்ல மாட்டோம். உடனே அவர் என்ன பண்றாருன்னு கேட்டா இன்னொரு விஷயம் இருக்குங்கிறாரு. ஒண்ணு முடிஞ்ச உடனே அல்லாவுக்கு இணை கற்பிக்கிறீர்கள் ஒரே ஒரு பாயிண்டோட வரல, இன்னொரு மேட்ரு இருக்கிறது. என்னப்பா அது? அவர் சொல்றாரு, நீங்க வந்து ஒரு காரியத்தை செய்வதாக சத்தியம் செய்யறீங்கல்ல, சத்தியம் செய்யும் போது கஅபாவின் மீது ஆணையாக நீங்க சொல்றீங்க, உங்க தோழர்கள்லாம் சொல்றாங்க, நீங்க அதை பார்க்காம பார்த்துக்கிட்டு பேக்காம இருக்கிறீங்க, கண்டிக்காம இருக்கிறீங்க. அப்ப அல்லாவின் மீது தான் சத்தியம் செய்யணும்னு நீங்க சொல்லியிருக்கிறீங்க.
அல்லாஹ் வந்து சாட்சியா இருப்பான், அவனை கொண்டு சத்தியம் செய்வதற்கு என்ன அர்த்தம்? நம்ம ஒரு காரியத்தை வந்து அல்லாஹ் மேல சத்தியமா நான் சொல்லவே இல்லை, அல்லது சொன்னேன் அல்லது செய்வேன் அப்படின்னு சொன்னா அதுக்கு என்ன அர்த்தம்? அல்லாஹ் வந்து சாட்சியா இருப்பான், அவனை கொண்டு சத்தியம் செய்வதற்கு என்ன அர்த்தம்? நம்ம ஒரு காரியத்தை வந்து அல்லாஹ் மேல சத்தியமா நான் சொல்லவே இல்லை, அல்லது சொன்னேன் அல்லது செய்வேன் அப்படின்னு சொன்னா அதுக்கு என்ன அர்த்தம்? இறைவன் இதுக்கு சாட்சியா இருக்கிறான், அவன் பார்த்து கொண்டிருக்கிறான், அவன் நான் பொய் சொன்னா என்னை தண்டிப்பான், அந்த அர்த்தத்துல சத்தியம் செய்யறோம். அல்லாஹ் மேல நம்ம எதுக்கு சத்தியம் செய்யறோம்னு கேட்டா, அல்லாஹ் மேல சத்தியமா நான் திருடலைன்னு சொல்றோம். அதுக்கு என்ன அர்த்தம்? டேய், நான் திருடி இருந்தா அல்லாஹ் பார்த்துட்டு இருக்கான்டா, என்னை சும்மா விட மாட்டான், அந்த அல்லாஹ்வுடைய பயத்தோட சொல்றேன், அல்லாஹ் மேல சத்தியமா நான் திருடல அப்படிங்கும் பொழுது நான் எதற்கும் இறைவன் கொடுக்கிற எந்த தண்டனையும் தயார்னு சொல்லி எனக்கு நானே உறுதிமொழி கொடுக்கிறேன். அப்ப அந்த மாதிரி இடத்துல யாரை தான் வைக்கணும்? அல்லாஹ்வை தான் வைக்கணும். அல்லாஹ்வுக்கு பதிலா அந்த சூரியன் மீது சத்தியமாக அப்ப சூரியன் நம்மளை பார்த்துட்டு இருக்குமா? சூரியன் நம்மளை தண்டிக்குமா? அப்ப சூரியனுக்கு பயந்து நான் வந்து உண்மையை சொல்லுவேனா? அதனால சூரியன் மேல சந்திரன் மேல வேற எதன் மேலையும் சத்தியம் செய்யக்கூடாதுன்னு மார்க்கம் சொல்லுது. அப்படி வச்சீங்கன்னா இப்ப காபா மேல மட்டும் சத்தியம் செய்யலாமா? காபாங்கிறது ஒரு கட்டடம் தானே, அது மண்ணு சிமெண்ட் செங்கல் சுண்ணாம்பு இதுல கட்டப்பட ஒரு கட்டடம் தானே. அது அதன் மீது சத்தியமாக அது உங்களை பாக்குதா? அது உங்களை கேக்குதா? நீங்க ஏதாவது தப்பு செஞ்சா அந்த காபாங்கிற கட்டடம் வந்து உங்களை தண்டிக்குமா? அவர் கேட்கிறாரு, யாரு? யூதர் வந்து கேட்கிறாரு, நீங்கள் காபா மேல சத்தியமாங்கிறீங்களங்க, காபாங்கிறது நல்லவா? அது உங்களை பாக்குதா? அது ஒரு பில்டிங். அப்ப நீங்க அல்லாஹ்வுடைய இடத்துல எதை வைக்கிறீங்க? காபாங்கிற கட்டடத்தை கொண்டு வச்சுட்டீங்க, அது எப்படி சரியா வரும்? இது இணை கற்பித்தல் இல்லையான்னு கேட்கிறாரு. உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, கரெக்ட் தான், அதுவும் இந்த கவனக்குறைவாக சொல்றாங்க, இனிமேல் காபாவின் இறைவன் மீது ஆணையாக சொல்லுங்க. சஹாபாக்களுக்கு உத்தரவு போடுறாங்க, வல் காபான்னு இனிமேல் சொல்லவே கூடாது, ஒரு ரப்பில் காபா, காபாவுடைய ரப்பின் மீது இறைவன் மீது ஆணையாக என்று நீங்க மாத்திக்கிறீங்க இனிமே. இனிமே ஒரு அதனால Quran மேல சத்தியம் செய்யக்கூடாதுங்கிறோம். Quran மேல ஏன் சத்தியம் செய்யக்கூடாதுன்னா Quran நம்மளை பார்க்குமா? Quran ஐ ஓதுனா நன்மை கிடைக்கும், அது வேற விஷயம். Quran ங்கிற நம்மளை நரகத்துல போடுமா? Quran ங்கிற நம்மளை தண்டிக்குமா? நம்ம செய்யறது அது அது ஒரு அல்லாஹ்வுடைய வேதம், அவ்வளவுதான். அதை ஓதணும், அதை மதிக்கணும், அதன் மீது சத்தியம் செஞ்சிடக்கூடாது. சத்தியம் செஞ்சா அல்லாஹ் மாதிரி இதையும் கருதுற மாதிரி ஆயிரும், இதுவும் அல்லாஹ்வுடைய இடத்துல வச்ச மாதிரி ஆயிரும். அதனால அவர் கே யகுதி கேட்கிறார் இந்த நியாயத்தை. அல்லாஹ்வுடைய முதல் ஆலயமா இருந்தாலும் அது சிறப்புக்குரிய பள்ளிவாசலாக இருந்தாலும் அது அல்லாஹ் இடத்துல வைக்க இயலுமா? சிறந்த பள்ளிவாசல் இடத்துல வைங்க, அதுல போய் தொழுகை நடத்துங்க, ஹஜ்ஜி கடமையை செய்யுங்க. அல்லாஹ்வுடைய இடத்துல வச்சு அதை அது ரிசுக்கு தர்ற மாதிரி, நம்மளை கண்காணிக்கிற மாதிரி, நம்மளை தண்டிக்கிற மாதிரி அப்படி ஒரு இடத்த ஒரு கட்டடத்தை கொடுக்க இயலுமா? அல்லாஹ்வுடைய அந்த புஸ்தகத்தை கொடுக்க இயலுமா? அது கொடுக்க இயலாது தானே. அதான் கேட்கிறார் அவரு, நீங்க ஒரு தக்கூலூன வல் காபா, காபாவின் மீது ஆணையாக நீங்க சொல்றீங்களே, அதுவும் சிறுக்கு தானே.
அதுவும் அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்கிறது தானே ஆர்குமெண்ட் பண்றாரு. இந்த ஆர்குமெண்ட் பண்ணா நீ யாரா கேட்க, நாங்க அப்படித்தான் சொல்லுவோம், எங்க மதத்துல உள்ள நாங்க நீ என்ன கேட்கறது அப்படியே சொன்னாங்க. கேளு, எதா இருந்தாலும் நாங்க கவனிக்காம ஒன்னு ரெண்டை விட்டுருப்போம் மனிதனுங்கிற முறையில, உன்ட்ட நியாயம் இருந்தா ஏத்துக்கிறோம். இனிமே என்ன செய்யணும், இதை செஞ்சதுனால நீ அவங்க செய்யற தப்பு நியாயப்படுத்தலாம் அவங்க நினைக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் அந்த விளையாட்டு கிடையாது. இது தப்பு, இது நாங்க மாத்திக்கிறோம்டா, Thowheedh விட மாட்டோம். நாங்க எங்களுடைய தவறுகளை மாத்திக்கிறோமே தவிர ஒரு காலத்துல எதை விட மாட்டோம், Thowheedh விட மாட்டோம். Thowheedh ல இன்னும் கொஞ்சம் மேல ஒரு நிபந்தனை போட்டு சொன்னாலும் அதை அக்செப்ட் பண்ணிக்கிறோம். ஏகத்துவம் ஃபர்ஸ்ட், அல்லாஹ்வோட இடத்தை யாருக்கும் கொடுக்க கூடாது என்பதில் கடுகளவு நாங்க வளைய மாட்டோம். உடனே மக்களுக்கு சொன்னார்கள், அமரஹும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்களுக்கு கட்டளையிட்டார்கள், இதா அராது ஐ யஹ்லிஃபு, சத்தியம் செய்ய நீங்கள் விரும்பினீர்களேயானால் ஐய கூலு ரப்பில் காபா, ரப்புல் காபாவின் காபாவுடைய இறைவன் மீது ஆணையாக என்றுதான் நீங்கள் இனிமே சத்தியம் செய்ய வேண்டும். காபா மேல ஆணையாக என்கிற வார்த்தையை யூஸ் பண்ணக்கூடாது ரசூலுல்லாஹ் தடுக்கிறாங்க. இது நசையில மூவாயிரத்தி எழுநூத்தி பதிமூணாவது Hadhees ல இதை பார்க்கலாம். அப்ப இதுல நம்ம நம் பிற மத எதுக்கு இதை பார்க்கிறோம்னு கேட்டா, முஸ்லிம் அல்லாத மக்களா இருந்தா கூட இந்த ஆர்குமெண்ட்டை ஏத்துக்கிறாங்களா இல்லையா, இந்த ஆர்குமெண்ட்டுக்கு பதில் சொல்றாங்களா இல்லையா, தவறுனா தவறுன்னு ஒத்துக்கிறாங்களா இல்லையா, தவறான ஒரு விஷயம் என்றால் தவறுதான், நீ யாரா சொல்ற நான் யாரா கேட்கறதுன்னு வந்தது கிடையாது. இது வந்து பெரும்பாலும் எங்கேயும் நீங்க பார்க்க முடியாது. இந்த தனித்துவத்தை வந்து விமர்சனங்களை எதிர்கொண்டு அதில் நியாயம் இருக்கிற மாதிரி தெரிந்தால் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மனப்பான்மை இருக்க பெரிய இடத்தில் உள்ளவர்களுக்கு வரவே வராது. வேணா ஏப்ப சாப்ப சின்ன அந்த மாதிரி ஆளுக்கு வேண்டாம் சரி சரி போயிடுவாங்களே தவிர, பெரிய ஒரு அந்தஸ்தோடவும் புகழோடும் இருக்கிறவர்கள் இதை ஒத்துக்கிட்டாங்கன்னு வைங்க, அவங்களுடைய கௌரவம் கண்ணியம் எல்லாம் பாதிக்கப்படும் நினைக்குவாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அந்த மாதிரியான ஒரு எண்ணம் இருந்ததில்லை. இந்த பிற மதத்தவர்களுடைய விமர்சிக்கும் உரிமைக்கு வந்து அவ்வளவு மதிப்பளித்திருக்கிறதை பார்க்கிறோம். இதுலையும் இந்த மார்க்கம் தனித்து விளங்குகிறது. இது ஒரு தனித்து விளங்குற விஷயம்தான். அதை விட முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டா,